வணக்கம் நண்பர்களே. நேரம் சரியாக பத்து மணி. இரவின் மடியில் நுழைந்திருக்கிறீர்கள். மூணு மணி நேரம் சினிமாவுக்கே ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு இடைவேளை தேவைப்படுது. ஆனால் இந்த வாழ்க்கையில் மட்டும் இடைவேளைன்னு ஒரு விஷயமே இல்லை. ஏன்னு தெரில. நானும் கொஞ்சம் அமைதியாக உட்காந்து யோசிச்சா எப்போவுமே வெறுப்பு, சலிப்பு, ஏமாற்றம், கவலை எப்படின்னு எதையோ ஒன்று போட்டு மனசை குழப்பிட்டு புலம்பிகிட்டே இருக்குது. நமக்குன்னு ஒரு இடைவேளை கிடைக்காதா, எங்கேயாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க நம்மள நிறைய பேர் இருக்கிறோம். ஆனால் இந்த மாற்றம்லாம் எங்கேருந்து வரும் அப்படின்னு பார்த்தா எங்கேருந்தும் வராது, நாம் தான் ஏற்படுத்திக்கணும். இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மனநிலை தான். நாம் இருக்கிற வேலையில் கொஞ்சம் ஓய்வெடுத்து நம்மளை நாமளே தேத்திட்டா தாங்க உண்டு. வெளியிலேருந்து ஒரு பெரிய மாற்றம் வரும், அது நம்மளை சுமக்கும் அப்படின்னு நீங்கள் என்றைக்குமே நினைக்காதீங்க. ஏன்னா நமக்கு இந்த உலகத்திலேயே நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கூடிய ஒரே ஆள் நாம் மட்டும்தான். ஆமாங்க, எங்கேயாவது கொஞ்சம் வெளியே போங்க, ஒரு தெரியாத மனிதர்களோட பழகுங்க, சிறிது புன்னகைங்க, அவங்களோட சேர்ந்து ஒரு தேநீர் குடிங்க, இல்லை ஏதோ ஒரு தேநீர் கடைக்கு போயிட்டு எங்கேயாவது உங்களுக்கு பிடிச்ச தேநீரை குடிச்சிட்டு இளையராஜா பாட்டை கேட்டுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் வாங்க. ஒரு சிறு வண்டியை எடுத்துகிட்டு எங்கேயாவது ஒரு சின்ன பயணம் போங்க. இயற்கை அன்னை உங்களுக்காக உதவ தயாராக இருக்காங்க. ஆமாங்க, இந்த உலகத்தோடைய ஆகப்பெரிய விஷயம் இயற்கை. அந்த இயற்கை உங்களுக்கு எப்போதும் துணை நிற்கும். அதை நம்பிக்கையோடு நம்புங்க. உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் கொஞ்சம் இடைவெளி எடுத்துட்டு உங்களை நீங்களே நீங்கள் யாருன்னு உணர்ந்துட்டு கொஞ்சம் வெளியே வாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே. நேரம் சரியாக பத்து மணி. இரவின் மடியில் நுழைந்திருக்கிறீர்கள். மூணு மணி நேரம் சினிமாவுக்கே ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு இடைவேளை தேவைப்படுது. ஆனால் இந்த வாழ்க்கையில் மட்டும் இடைவேளைன்னு ஒரு விஷயமே இல்லை. ஏன்னு தெரில. நானும் கொஞ்சம் அமைதியாக உட்காந்து யோசிச்சா எப்போவுமே வெறுப்பு, சலிப்பு, ஏமாற்றம், கவலை எப்படின்னு எதையோ ஒன்று போட்டு மனசை குழப்பிட்டு புலம்பிகிட்டே இருக்குது. நமக்குன்னு ஒரு இடைவேளை கிடைக்காதா, எங்கேயாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க நம்மள நிறைய பேர் இருக்கிறோம். ஆனால் இந்த மாற்றம்லாம் எங்கேருந்து வரும் அப்படின்னு பார்த்தா எங்கேருந்தும் வராது, நாம் தான் ஏற்படுத்திக்கணும். இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மனநிலை தான். நாம் இருக்கிற வேலையில் கொஞ்சம் ஓய்வெடுத்து நம்மளை நாமளே தேத்திட்டா தாங்க உண்டு. வெளியிலேருந்து ஒரு பெரிய மாற்றம் வரும், அது நம்மளை சுமக்கும் அப்படின்னு நீங்கள் என்றைக்குமே நினைக்காதீங்க. ஏன்னா நமக்கு இந்த உலகத்திலேயே நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கூடிய ஒரே ஆள் நாம் மட்டும்தான். ஆமாங்க, எங்கேயாவது கொஞ்சம் வெளியே போங்க, ஒரு தெரியாத மனிதர்களோட பழகுங்க, சிறிது புன்னகைங்க, அவங்களோட சேர்ந்து ஒரு தேநீர் குடிங்க, இல்லை ஏதோ ஒரு தேநீர் கடைக்கு போயிட்டு எங்கேயாவது உங்களுக்கு பிடிச்ச தேநீரை குடிச்சிட்டு இளையராஜா பாட்டை கேட்டுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் வாங்க. ஒரு சிறு வண்டியை எடுத்துகிட்டு எங்கேயாவது ஒரு சின்ன பயணம் போங்க. இயற்கை அன்னை உங்களுக்காக உதவ தயாராக இருக்காங்க. ஆமாங்க, இந்த உலகத்தோடைய ஆகப்பெரிய விஷயம் இயற்கை. அந்த இயற்கை உங்களுக்கு எப்போதும் துணை நிற்கும். அதை நம்பிக்கையோடு நம்புங்க. உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் கொஞ்சம் இடைவெளி எடுத்துட்டு உங்களை நீங்களே நீங்கள் யாருன்னு உணர்ந்துட்டு கொஞ்சம் வெளியே வாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப.